Welcome to Sarathi real estate. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான ஒரு எம்டி லேண்டு தான் பார்க்குறீங்க. இந்த எம்டி லேண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்கிறாங்க. சோளமெல்லாம் அந்த விளைஞ்சிருக்கிறது பூராங்க இது கூட சேருங்க. இது மாதிரி இந்த எம்டி லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு வருங்க செம்மண்ணாக இருக்குது பார்த்தீங்களா, எது போடலை, வேறு ஏதாவது வெள்ளாமை பண்ணணும்னு நினச்சி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இதுவும் சேருங்க, இந்த எம்டியும் சேரும். மொத்தம் நாலு ஏக்கரை பாக்ஸ் டைப்பில் வருங்க. எதுவுமே எந்த பக்கம் இழுக்காமல் இருக்குங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிஐபி வாய்க்கால் இருக்குதுங்க. ஆரம்பத்தில் பிஐபி வாய்க்கால் பாய்கிறது எண்டு வரைக்கும் பாயும். அந்தளவுக்கு பூமி பார்த்திங்கன்னா ஒரே செவனாக இருக்குது, அதாவது ஒரே மட்டமாக இருக்குதுங்க. எந்த பக்கம் இழுக்கவும் இல்லை, அதாவது மேடு பள்ளமெல்லாம் இல்லை, ஒரே மட்டமாக இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி இந்த தார் ரோடு பேஸ் இருக்குதுங்க. அந்த மாதிரி இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. ஹில் வியூ பாருங்கள், ஹில் வியூ பார்த்தா அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நம்ம வந்து ஒரு பூமி பிடிச்சுன்னா சொல்லுங்கள், கம்மி பண்ணி எவ்வளோ குறைக்க முடியுமோ கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாங்க. அதாவது பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலிருந்து ஆழியார் போகிற வழியில் ஜஸ்ட்டு ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா, அதாவது இப்போ தெக் கிழக்கு பக்கம் உள்ளே வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு ஒரு மிக அருகிலேயே இருக்குதுங்க. நல்ல ஒரு டூரிஸ்ட் ஏரியாங்க. வால்பாறை ரோடு எப்பவும் பிஸியாக இருக்கிற ரோடு. அந்த ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தாலே போதும், இந்த பூமிக்கு வந்துடலாம். இந்த மாதிரி பூமி வேறு ஏதாவது உங்கள் கைவசம் இருந்தால் கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நல்லபடியாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வருங்க.